அடி பாவி, நான் உன்னை என்னமோன்னு நினச்சேன், ஏ உங்கள் அப்பா தான் இத்தனைக்கும் காரணமா? எப்படி கல்லுளி முங்கியாட்டு இருக்கிற நீ, சரவணனும் வாயே திறக்கல, என் வீட்டுக்காரர் தான் பலிக்கடை ஆயிருக்காரா, உன்னை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்ப கோவமாக ஹாச்சு மூச்சுன்னு சொல்லிட்டு ஹாலில் கத்திக்கிட்டே போகிறாங்க. என்னாச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் வராங்க. அத்தாச்சி இங்கே நடந்தது கேட்டிங்களா, எங்கள் அண்ணன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளதா இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனா வெளில வாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. என்னாச்சு, ஏன் சுகன்யா இப்படி அதறிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ பழனியும் சவுண்டெல்லாம் கேட்டு வராங்க. அப்போ எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சரவணன் பதறி அடிச்சு போய் வராரு. வந்துட்டு மயில் ஒரு மாதிரி கண்ணை கலங்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சுடி மயில், நீ என்னமோ சினிங்கிட்டு இருக்கிற, இவன் என்னமோ வந்துட்டு ஏதோ பத்து பதறிட்டு இருக்கிற, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கோமதியும். இங்கே பாருங்க அத்தாச்சி, நேற்று கடப்பணத்தை காணா உடனு சொன்னோன்னே இதான் இவர் மேலே தானே எல்லாருமே பழிய போட்டாங்க அண்ணா, இப்போ பாருங்க யார் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் வந்துட்டு ஐயோ வேண்டாம் கம்முன்றுங்க கம்முன்றுங்கிறாங்க. என்ன மயில் என்ன நீ என்ன அழுதுட்டு இருக்க, வேண்டான்னு சொல்லி சொல்கிற, என்ன புரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே வந்துட்டு சரவணனுக்கு தெரிஞ்சிருது. சரி ஓகே, விஷயம் எப்படியே வெளில வருது போல இருக்கு, தெரியட்டும் தெரியட்டும், அப்போ தான் இவளுக்கு கொஞ்சமாவது புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி அப்படி நின்றுட்டுருக்காங்க. என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து கோமதி கேட்குறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இந்த பணத்தை திறந்து வேற யாரும் கிடையாது, இவரெல்லாம் ஒன்றும் எடுக்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்குறாங்க. நீங்கள் தாங்க இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் வந்துட்டு வந்துட்டு இதாக தான் இருக்கீங்க, எல்லா வேலையும் செய்கிறீங்க, ஆனால் பழியெல்லாம் உங்கள் மேலே தானங்க விழுவுது அப்படின்னு சொல்கிறாங்க. விஷயத்துக்கு வா, யார் எடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதா இந்த மயிலோடைய அப்பா தான் எடுத்துருக்குறாங்க, எல்லாம் தெரிஞ்சு ஒன்றும் தெரியாத மாதிரி கல்லூரி மிங்கேட்டு நேற்று இதா அண்ணா வந்து எப்படி திட்டிட்டு இருக்கிறாரு இவரை, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா தான் நின்றுட்டு இருந்தாரு. ஏ சரவணா உனக்கும் தெரியும்ல, நீ ஏன்டா ஒன்றுமே வாயே திறக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணியை ஒன்றுமே சொல்லவே இல்லை, ஆனால் பலிகடா இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சரவணா உனக்கு தெரியுமே முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் ஏ சரவணா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம்ப்பா என்னை மன்னிச்சிருங்க, நேற்றே எனக்கு இந்த விஷயம் தெரியும், அவர் பணம் எடுக்கிறப்பே நான் பார்த்துட்டேன், பணம் எடுத்துட்டு உடனே வந்துட்டு கடைக்கு போய் இதை சாப்பிட போகிறேன்ட்டு போனார், அப்போவே கடையில் வச்சு மயிலிட்டு வந்து திட்டினேன் நான். அவ வந்துட்டு மயில் சொன்னால் அதெல்லாம் கிடையவே கிடையாது, எங்கள் அப்பா மேலே சும்மா பழிய போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னைத்தான் வந்துட்டு திட்டினா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கரெக்டாக பேசிட்டு இருக்கிறப்ப நீங்கள் வந்துட்டீங்க, ஏதோ வந்துட்டு டெலிவரி கொடுக்க சொல்லி போக சொன்னீங்க, நான் போயிட்டேன், சரி மறுபடியும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்குள்ளே தான் நைட்டு இவ்வளோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா பழனி பிடிச்சி நான் திட்டிட்டு இருந்தேன், அப்பாவது நீ வாய் திறந்து சொல்லியிருக்கலாம்லடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் சொல்லியிருப்பேன், ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாடி என்னதான் இருந்தாலும் என் மாமனாராச்சே அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இது நல்லா இருக்கே நியாயம், ஏண்டா உனக்கு ஒரு நியாயம் இவருக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அப்போ மயில்கிட்ட, என் மயிலும் உங்கள் அப்பா வந்துட்டு நம்பி இவர் எங்கள் அண்ணா வந்து கடைக்கு அனுப்பிச்சு கடைக்கு வந்து வேலைக்கு வச்சா இப்படி தான் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி சத்தி போட்டு சத்தம் போட்டு பேசுகிறாங்க. அப்போ கோமதி வந்துட்டு இருமா இருமா இப்போ தானே சொல்லியிருக்க, இரு கேட்கலாம் பேசலாம், இரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே ப வந்துட்டு மயிலை உங்கள் அப்பாவை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. எதுக்கு மாமா அப்படின்னு சொல்கிறப்ப சரவணன் செம கோவப்பட்டு ஏன் எதுக்குன்னு உனக்கு தெரியாதா, கால் பண்ணுறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பயந்துட்டே மயிலும் கால் பண்ணவும் செய்கிறாங்க. அப்போ வந்துட்டு மயிலோடைய அப்பாவும் வரவும் செய்கிறாரு. வந்தோன்னே எதுக்கு சம்மந்தி இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணத்தை எதுக்கு கடையிலேருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானா நாலு எடுக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் தான் எடுத்தீங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருச்சு, மயிலும் சொல்லிட்டா, அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்குங்க இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மயிலு நீ சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்பா எதுக்குப்பா அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்குறாங்க. உங்களால் நான் இங்கே வாழ முடியுமாப்பா, இல்லை நான் அப்படியே வீட்டுக்கே வந்துட்டுமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயிலு, யாரோ வந்துட்டு திடீர்னு திருட்டு பட்டத்தை போட்டால் அதை உடனே நம்பிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு உடனே சரவணனுக்கு கோவம் வருது. ஏங்க நீங்கள் பணத்தை எடுத்ததை நான் கண் கூட நான் பார்த்தேன், என் கையில் ஃபோன் கிடையாது, கடையிலையும் சிசிடிவி கேமரா கிடையாது, அதனால் நீங்கள் என்ன பேசினாலும் வந்து கரெக்டுன்னு சொல்லி ஒத்துக்க முடியுமா என்ன? ஆயிரத்தி இரநூறுபா கணக்கில் அடிச்சது நேத்தே நேத்தே இந்த விஷயம் எல்லாம் வெளில வந்துருச்சு. ஏன் உங்கள் பொண்ணு ப பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா கால் பண்ணி உங்கள் அம்மாவுக்கு இவங்க அம்மாவுக்கு சொல்லுவாளே, ஏன் சொல்லலையா? விஷயம் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. இங்கே பாருங்கப்பா, இவங்ககிட்ட இப்படிலாம் பேசிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுது, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ ஒருத்த கம்முனுடா, என்னதான் இருந்தாலும் சம்மதியாக போயிட்டாரே. என்னப்பா சம்மதி? அதுதான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இவங்களை பற்றி தெரியும், என் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும், இந்த லட்சணம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் கடைக்கு வர வேண்டாம், அனுமதிக்க வேண்டாம்னு அத்தனை தூரம் தலப்பாடையாக அடிச்சுக்கிட்டேன், நீங்கள் கேட்கவே இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி இல்லாமடா பண்ணுவாங்கன்னு நான் நினச்சேன், நம்பி தாண்டா கடையில் விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தி சம்மந்தி இல்லை சம்மந்தி, இது தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்படி வாங்க வலிக்கு, இன்ன வரைக்கும் நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி சாதிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு மயிலும், மாமா எங்கள் அப்பா ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாருங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மயிலு, இனிமேல் நீயும் கடைக்கு வர வேண்டாம், நான் உன்னை என்னமோ நினச்சேன், நீ கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு இருந்த, நான் உன் மேலே அவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மயிலுக்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு. அப்பா இவங்ககிட்டலாம் என்னப்பா பேச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சம்மந்தி மன்னிச்சிருங்க சம்மந்தி, மாப்பிள்ளை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் மன்னிப்பை கொண்டு போய் குப்பையில் போடுங்க, தெரியாமல் பண்ணுறதுக்கு பேர் தான் தப்பு, அதுக்கு மன்னிக்கலாம், தெரிஞ்சே பண்ணுறவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மயிலு மயிலு ஐயோ மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க. அப்பா இவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுப்பா, எந்த நேரத்தில் என்னத்தை பண்ணுவாங்கன்னே தெரியாதுப்பா, நம்பி கடைக்குள்ளே விட்டா இப்படி தான் பணத்தை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பழனி சொல்கிறாங்க. ஏன் மச்சான் ஒரு நிமிஷத்தில் என்னையவே சந்தேகப்பட்டு அப்படி எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னா டே பழனி மன்னிச்சிருடா, ஏதோ நேற்று ட்ரிங்க்ஸ் வேறு பண்ணிட்டு இருந்தேன், ஏதோ இதில் சொல்லிட்டேன்டா விடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மச்சான் பரவாயில்ல, நான் அவ்வளோ தூரம் எங்கள் ஆத்தா மேலேயே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், ஆனால் அதை கூட நீங்கள் நம்ப மாட்டேன்ட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தூக்கி கேட்டுட்டு சுகன்யா சொல்கிறாங்க, அப்போ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இவ்வளோதான் நடந்திருக்கு இல்லையா, இதே இவர் பணம் எடுத்து தாங்க மட்டும் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருந்ததுன்னா இந்நேரம் என்ன வேலை பார்த்துருந்துருப்பீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, ஆனால் இப்போ வந்துட்டு அப்படியே சுமூகமாக முடிக்கிறீங்களா, இதுக்கெல்லாம் நியாயத்தை இங்கே நான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. வெளில போயிட்டு இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு கூச்சல் போடுறாங்க. இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எப்படியாவது பழனிக்கு தனியாக கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல அவங்க அண்ணா, அதை எப்படியோ ஏற்பாடு பண்ணிடலாங்கிற மாதிரி மைண்ட் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. வெளியில் வெளில போயிட்டு இங்கே பார்த்தீங்களா உங்களை நம்பித்தானே கல்யாணம் பண்ண நான், இவர் மேலே இப்படி பழிய போடுறாங்க, ஆனால் இப்போ யார் இப்போ தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் எதுவும் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. இதை பார்த்துட்டு கோமதி என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற நீ, இந்த வீட்டு மானத்தை காற்றுல பறக்க விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டு மானம் போதுன்னு உங்களுக்கு இது, ஆனால் அவர் மேலே வந்துட்டு பழிய போட்டதுக்கப்புறம் கூட எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, எனக்கு இதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சவுண்டு கேட்டு சக்திவேல் முத்து முத்துவேல் எல்லாருமே வெளில வந்துடுறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஆ எனக்கு இது தெரியும், மயிலோடைய அப்பாவை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு ஐயா நீ அன்னைக்கே வீட்டில் வந்து ஜாமான திருட்ட திருட வந்த வந்தானே நீ, அன்றைக்கே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்னா இந்நேரம் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே உட்கார வச்சிருப்பாங்க. இந்நேரம் பாண்டியன் வீட்லேயும் வந்துட்டு பணம் போய் திருட்டு போயிருந்திருக்காது. யார் நம்ம சொன்னால் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்துட்டு பாண்டியன், இங்கே பாரு, தேவையில்லாமல் என் வீட்டு விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுப்பா உன் வீட்டு விஷயம்? அதான் வந்து விஷயம் இப்போ தெருவுக்கு வந்துருச்சு இல்லை, அப்புறம் என்ன உன் வீட்டு விஷயம்னு? ஏன்டா மானங்கட்டவனே, அங்கே போய் உட்காந்து கடையில் பொட்டலம் அடிக்கிறதுக்கு போயிட்டு இப்படி உன் மேலே பழிய போடுறாங்களே, அதுக்கப்புறம் எதுக்குடா அந்த வீட்டில் மானங்கெட்டு போய் இருக்கிற? உனக்கு புத்தியே வராதடா. நான் தான் உனக்கு தனியாக ஒரு கடை வச்சு கொடுக்குறேன், நீ முதலாளியே இருடான்னு சொல்லி சொன்னால் அங்கே போய் உட்காந்து எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்கிற. சை, நீ எல்லாம் என் தம்பின்னு சொல்கிறக்கு எனக்குலாம் வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எங்க ஏ சுகன்யா, நீ அமைதியாகவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பழனி திட்டுறாங்க. ஏன் அவளே ஏன்டா திட்டுற, உண்மை தானே அவள் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு ஏன்டா பழனி தனியாக தான் கடை வச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, வரலாம்லடா அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னு வந்துட்டு அம்மா நீ கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல வரல, உனக்கும் தனியாக ஒரு கடை வச்சுட்டு நீயும் கடையை பற்றினா உனக்கும் கௌரவமாக இருக்கும்லடா, என்னதான் இருந்தாலும் அது அக்கா வீடு தானடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கோமதி, தப்பாக எடுத்துக்காத, கொஞ்ச நாள் இருக்கலாம் மச்சான் கூட, மாமச்சனா ஒன்றா வந்து பிஸ்னஸ்லாம் பண்ணலாம் தான், அதுக்காக வருஷ கணக்கில் அங்கேயே இருந்தால் எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு உங்கள் பையனுக்கு வந்துட்டு நீங்கள் சரிசமமாக பங்கை பிரித்து கொடுத்து கடை வச்சு கொடுத்தீங்கன்னா சந்தோஷம் தான், இல்லைன்னாலும் சொல்லல, ஆனால் நான் வேண்டான்னு சொல்லலை, அவர் வ வ வரேன்னு சொல்லி சொன்னான்னா தாராளமாக நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னடா பழனி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் இதை பார்த்துட்டு இல்லைம்மா நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுகன்யா சொல்கிறாங்க, எவ்வளோ பட்டாலும் எவ்வளோ உங்களுக்கு வந்துட்டு மானம் கெட்டு போனாலும் நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, தேவையில்லாமல் நீ பிரச்சனையை வளர்த்தாத, கொஞ்சம் அமைதியாக இரு, இங்கே என்ன நடந்துன்னு உனக்கே தெரியும்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சங்காட்டி தாங்க நான் இவ்வளோ கோவம் பட்டு பேசுகிறேன். நேற்று எல்லாத்துக்கு முன்னாடி தலை குனிஞ்சிருந்தீங்களே, இப்போ வந்துட்டு மயில் அவங்க வீட்டில் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத நான் கேட்டங்காட்டி பரவாயில்ல, இல்லைன்னா இந்நேரம் திருட்டு பள்ளி உங்கள் மேலே தான் இருந்திருக்கும். சரவணன் பார்த்துட்டே தானே இருங்க, மாமா மாமாங்கிறாங்களே, வாயில் மட்டும்தான் மாமா மாமான்னு கூப்பிட்றாரு ஒழிஞ்சு ஐயோ மாமா இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு நிமிஷம் பதறி போயிருந்தானா எல்லாத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஆமாம் இது மயிலோடைய அப்பா தான் எடுத்துருப்பான்னு நேற்றே சொல்லியிருந்துருக்கணும்ல, அதுவும் சொல்லவே இல்லையில்ல, இவ்வளோ தான் உங்கள் மேலே வச்சுக்கிற மரியாதை பார்த்துக்குங்க, அந்த வீட்டில் மரியாதை இல்லாத வீட்டில் நீங்கள் இருக்கணுமா சொல்லுங்கள் பார்க்கலாம், நீங்கள் அசிங்கப்படுறதை என்னால் பார்த்துட்டு தாங்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டு சொல்கிறாங்க சுகன்யா.